குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு மதுரையில் இருக்கிற கிரேஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில தேசிய மனித உரிமை சமூக நீதி கவுன்சில் ஆஃப் இந்தியா குளோபல் மாநில தலைவர் முனைவர் பிச்சைவேல் தலைமையில மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்குனாங்க. குழந்தைகளின் உரிமைகள், கல்வி மற்றும் நலன் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்தியாவில குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுது. குழந்தைகள் மீது ரொம்ப அன்பு கொண்டவராக இருந்த இந்தியாவோட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவோட பிறந்த நாளான நவம்பர் 14ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுது. இந்த நாள்ல இந்தியா முழுவதும் குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் ஊக்கமளிக்கும் திட்டங்கள் நடத்தப்படுது. அந்த வகையில தேசிய மனித உரிமை சமூக நீதி கவுன்சில் ஆஃப் இந்தியா குளோபல் அமைப்போட ஜெனரல் இயக்குனரும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞருமான சர்க்கார் பட்னவி வழிகாட்டுதலின்படி குழந்தைகள் தின விழா மதுரையில இருக்கிற கிரேஸ் பப்ளிக் மெட்ரிகுலேஷன் பள்ளியில பல்வேறு துறையில வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விதமா சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி மாநில தலைவர் முனைவர் பிச்சைவேல் தலைமையில நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில தமிழ்நாடு வாலிபால் பயிற்சியாளர் ஆனந்த் பாபு சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பிச்சார். இந்த நிகழ்வுல மாநில பார்வையாளரும் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரருமான முனைவர் ராமன், மாநில சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் முருகன், மாநில துணைத் தலைவர் பழனிவேல், மாநில செயலாளர் முருகன், மதுரை மாவட்ட தலைவர் முருகேசபாண்டி, மாவட்ட பொதுச் செயலாளர் விவேகானந்தன், மாவட்ட துணைத் தலைவர்கள் சரவணன், ஹரிசுதன், மாவட்ட செயலாளர்கள் கணேசன், உமா மகேஸ்வரி, மாவட்ட மகளிர் பிரிவு தலைவி ஸ்ரீ அஸ்வினி, மீடியா பிரிவு மாநில செயலாளர் Kalam Tv கனகராஜ், பள்ளி தாளாளர் திருமதி மஞ்சுளா மற்றும் ஆசிரிய பெருமக்கள் கலந்துகிட்டாங்க.